بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. وعن أم حبيبة أم المؤمنين رضي الله تعالى عنها قالت: سمعت النبي صلى الله عليه وسلم يقول: من صلى 12 ركعة في يوم وليلة بني له بهن بيت في الجنة. رواه مسلم. وفي رواية تطوعا، وللترمذي ونحوه، وزاد 4 قبل الظهر وركعتين بعدها وركعتين بعد المغرب وركعتين بعد العشاء وركعتين قبل صلاة الفجر. கண்ணியத்துக்குரிய என் அருமை சகோதரர்களே, பெரியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானுஹு வ தஆலாவை போற்றி புகழ்ந்ததன் பின்னர் நபிகளார் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறியவனாக இன்றைய பாடத்தை நான் ஆரம்பம் செய்கின்றேன். இன்றைய பாடத்தலைப்பாக மன்சல்லா ஃபில் யௌம் வல் லைலா மின் நவாஃபில், உபரியான தொழுகைகளினின்றும் சுன்னத்தான தொழுகைகளினின்றும் இரவு பகல் இருவேளையிலும் 12 ரக்காத்துக்கள் தொழுதால் அதன் அளப்பரிய நன்மை என்ற தலைப்பிலே தான் நாம் இதை சொல்லப்போகிறோம். உம்முல் மோமினின் உம்மி ஹபீபா உம்முல் மோமினின், மோமின்களுக்கு விசுவாசி தாய், மோமின்களின் தாயான உம்மு ஹபீபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அறிவிக்கின்ற செய்தி. காலத், அவர்கள் சொன்னார்கள், சமிஅத்து நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவதை நான் செவிமடுத்தேன். மன் ஸல்லா இத்னத்தை அஷரத் ரகாத்தன் ஃபி யௌமின் வ லைலத்தின், யாராவது ஒருவன் இரவு பகல் அடங்கலாக 12 ரக்காத்துக்கள் தொழுதானேயானால், உபரியான தொழுகை தொழுதானேயானால், சுன்னத்தான தொழுகையை தொழுதானேயானால், புனியலஹு பிஹின்ன, அதன் மூலமாக அவைகள் மூலமாக அவனுக்கு சொர்க்கலோகத்திலே ஒரு வீடு நிர்மாணிக்கப்படுகிறது, கட்டப்படுகிறது என்ற செய்தி முஸ்லிமிலே பதிவாக இருக்கிறது. திருமிதியுடைய பதிவிலே மேலதிகமாக ஒரு செய்தி வந்திருக்கிறது. அர்பான் கபுல லுஹரி, லுஹருக்கு முன்னால் 4 ரக்காத்துக்களும், ஒரக்காத்தை நிபாதஹா, லுஹருக்கு பின் 2 ரக்காத்துக்கள், ஒரக்காத்தை நிபாதல் மகரிப், மகரிபுக்கு பின்னால் 2, ஒரக்காத்தை நிபாதல் இஷா, இஷாவுக்கு பின்னால் 2, ஒரக்காத்தை கபுல சலாத்துல் ஃபஜ்ர், சுபஹ் தொழுகைக்கு முன் 2 ரக்காத் என்று வந்திருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த ஹதீஸுடைய கருத்திலே நாங்கள் தெரிந்து கொண்டாலும் விவரமாக சொல்வதற்கு முன்னால் இந்த உம்மு ஹபீபா என்று சொல்லக்கூடிய பெண், உம்முல் மோமினின், மோமினானவர்களுடைய தாய் என்று கூறப்பட்டிருக்கிறது. அவருடைய பெயர் கூறப்படவில்லை. அவருடைய பெயர் ரம்லா பின் அபி சுஃபியான் சஹ்ரு பின் ஹருப், அபு சுஃபியானுடைய மகள் ரம்லா. நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் உம்மு ஹபீபாவை திருமணம் செய்து, அந்த ரம்லாவை திருமணம் செய்து புனைப்பெயர் கொண்டு அழைத்தார்கள் உம்மு ஹபீபா என்று. அவர்களுடைய இந்த உம்மு ஹபீபா என்பது அவர்களுடைய பெயரை விட பிரபலியமானதாக இருக்கும். நபிகளாருடைய நபித்துவத்துக்கு முன் சபாத்த அஷர ஆமன் 17 ஆண்டுகளுக்கு முன் அவர்கள் பிறந்தார்கள். இஸ்லாத்தை தழுவிய பெண்களிலே முதன்மையானவர்கள். மக்காவிலே இஸ்லாத்தை தழுவினார்கள். பின்னர் கணவரோடு ஹாஜரத் ம ஜௌஜிஹா உபைதுல்லா பின் ஜஹஷ் இல் ஹபஷா, ஹபஷாவுக்கு சென்ற ஹிஜ்ரத் அந்த குழுவினரோடு ரமலா பின் அபி சுஃபியான் அவர்களும் கணவரோடு ஹிஜ்ரத்தை மேற்கொண்டார்கள். பின்னர் ஹபஷாவுக்கு ஹிஜ்ரத்தை மேற்கொண்டதற்கு பின்னர் கணவர் உபைதுல்லா பின் ஜஹஷ் கிறிஸ்தவராக நசராணியாக மாறிவிட்டார். முர்த்தத்தாக வர்த்ததன் இஸ்லாத்தை விட்டும் அவர் மதம் மாறிவிட்டார். அதனால் உம்முல் மோமினின் ரமலா பின் அபி சுஃபியான் உம்மு ஹபீபா அவர்கள் அவர்களை விட்டு பிரிந்து விட்டார்கள். முர்த்தத்தான ஒருவரோடு வாழ்க்கையை நடத்துவது மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டிருப்பதனால் பின்னர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலா பின் அபி சுஃபியானை ஹபஷாவில் வைத்து திருமணம் செய்தார்கள். திருமணம் செய்கின்ற பொழுது நபிகளார் ஹபஷாவில் இருக்கவில்லை. ஹதபஹா லஹு நஜ்ஜாஷி, மன்னர் நஜ்ஜாஷி தான் அந்த பெண்ணை நபிகளாருக்கு திருமண உறவை ஏற்படுத்தினார். அவர்களுக்கு பகரமாக சதகா மகரையும் அவர்தான் மன்னர் நஜ்ஜாஷி தான் கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. பின்னர் ஹபஷாவிலிருந்து மக்காவுக்கு அவர்களை அனுப்பி வைத்தார்கள். இது ஹிஜ்ரி 6 அல்லது 7ஆம் ஆண்டு நடைபெற்றதாக வரலாற்று ஆசிரியர் குறிப்பிடுகிறார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த 11 ரகாத், இந்த 12 ரகாத்துக்களும் உபரியான சுன்னத்தான தொழுகை என்பது வேறு ரிவாயத்திலே பதிவாக இருக்கின்றது. அந்த வகையிலே உம்மு ஹபீபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா காலத் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உம்மு ஹபீபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அறிவிக்கின்றார்கள், மன் ஸல்லா ஃபி யௌமின் வ லைலா சிந்தை அஷரத ரக்அத்தன், யாராவது இரவு பகல் ஒரு நாள் 12 ரக்காத்துக்கள் தொழுதால் புனியலஹு பைத்துன் ஃபில் ஜன்னா, சொர்க்கலோகத்திலே அவனுக்கு ஒரு வீடு, ஒரு கோட்டை கட்டப்படும் என்று சொன்னார்கள். அந்த தொடர்தான் அர்பான் கபுல லுஹரி, லுஹருக்கு முன்னால் 4 ரக்காத்துக்கள், லுஹருக்கு பின்னால் 2 ரக்காத், மகரிபுக்கு பின்னால் 2, இஷாவுக்கு பின்னால் 2, ஃபஜ்ருக்கு முன்னர் 2 ரக்காத்துக்கள் என்று அந்த ரிவாயத்தில் வந்திருக்கிறது. ஆகவே இந்த ஹதீஸ் நமக்கு தரக்கூடிய முக்கியமான செய்தி, யாராவது ஒருவன் ஒரு நாள் இரவு பகல் ஒரு நாள் உபரியான தொழுகைகள் என்றும் 12 ரக்காத்துக்கள் தொழுதால் சொர்க்கத்திலே நுழைவதற்கு, நரகிலிருந்து ஈடேற்றம் பெறுவதற்கு அது காரணமாக அமைகிறது. ஆனால் ஃபர்தானவைகளை நிறைவேற்றுவதோடு தடை செய்யப்பட்டவைகளை தவிர்ந்து கொள்வதோடு இந்த 12 ரக்காத்துக்களையும் ஃபர்தான கடமையை நிறைவேற்றுவதோடு நிறைவேற்றினானேயானால் சொர்க்கலோகத்தில் நுழைவதற்கு காரணமாக, நரகிலிருந்து விடுதலை பெறுவதற்கு, ஈடேற்றம் பெறுவதற்கு காரணமாக அமைகிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கான நபி யுஸல்லீஹா கமா மர்ர ஃபி ஹதீத் இப்னு உமர் வ ஆயிஷா போன்ற ஹதீஸ்களிலே வந்ததைப் போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுதிருக்கிறார்கள். நபிகளாருடைய சொல்லும் செயலும் சேர்ந்த ஓர் விடயமாக இருந்து கொண்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, கியாமுல்லைல் இராக்காலங்கள் நின்று வணங்குவது 11 ரக்காத்துக்கள் என்றும், மால் ஃபராயில் ஃபர்லான தொழுகை 17 ரக்காத்துக்கள், கியாமுல்லைல் இராக்கால தொழுகை 11 ரக்காத்துக்கள், ஃபர்லான தொழுகை 17 ரக்காத்துக்கள், இவைகளை இரவு பகல் உபரியான சுன்னத்தான தொழுகை 12 ரக்காத்துக்கள், மொத்தமாக இந்த 40 ரக்காத்துக்களையும் யாராவது பேணி தொழுது வந்தால் அவர் பாரிய நன்மையை பெற்றுக்கொள்கிறார், மிக சிறப்பை அடைந்து கொள்கிறார். வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப். வஸ்ஸலாம்.